Hello friends, welcome to Ungal kewin vlogs. இன்றைக்கி வந்து என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நம்ம சூப்பரான டேஸ்டியான கேரளா ஸ்டைல் அவியல். எல்லா காயும் போட்டு நம்ம வீட்டில் என்னென்ன காய் இருக்கோ அதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம அவியல் எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இதில் ஸ்பெஷாலிட்டி வந்து கோகோனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறது தான். வாசனை கமகமன்னு இருக்கும். இன்னொன்று ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைங்களுக்கு வந்து எல்லா சத்துக்களும் இதில் எல்லா காயும் அடங்கியிருக்கிறதுனால அந்த சத்துக்கள்லாம் அப்படியே கிடைக்கும். வாங்க இது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா எப்படி செய்கிறதுன்னு. காய்கறி அவியல் வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து முதல்ல எல்லா காயையும் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் காய்கறி அவியலுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். காய்கறி வெட்டுற விதத்துலேயுமே டேஸ்ட் இருக்குது. நீங்கள் வந்து இது வந்து கத்திரிக்காய், அப்புறம் நான் கொத்தவரங்காய் போட்டிருக்கேன், அப்புறம் முருங்கைக்காய் போட்டிருக்கேன், அப்புறம் உருளைக்கிழங்கு எல்லாமே இப்படி நீள நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இப்போ ரெண்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் வந்து கடாய் வச்சுட்டு, கடாய் காஞ்ச உடனே அதில் வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க முதல்ல வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிடுவோம். அந்த அவியலுக்கு வந்து டேஸ்ட்டே வந்து தேங்காய் எண்ணெய் தான். அதில் வந்து முதல்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்க்க பிடிக்காதவங்க நீங்கள் நார்மல் குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வெட்டி வச்சுருக்கீங்கல்ல நீட்ட நீட்டமாக அந்த காய்கறிகளை இதோட ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே இப்போ வந்து ஆட் பண்ணியாச்சு காய்கறிகள்லாம். அப்புறம் வந்து காய்கறி வதங்குறதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் காய்கறி வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காய்கறிகளை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து இந்த காய் வந்து லைட்டாக இந்த கோகோனட் ஆயில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதில் வந்து லைட்டாக வந்து அதில் வந்து நல்லா வதங்கி வரட்டு. வதங்கி வந்தோடனே ஒரு 2 நிமிஷம் வதங்க விட்டுட்டு சால்ட்டு நம்ம சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் 1 கப் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். அப்போ அந்த காயெல்லாம் நல்லா முருங்கைக்காய்லாம் நல்லா வேகணும், வெந்து வரணும். இப்போ நம்ம வெந்த பிந்தி பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒருக்க வந்து நம்ம வந்து திருப்பி திருப்பி விட்டுக்கணும். இது வந்து குக்கர்லேயும் செய்யலாம். நான் கடாயில் வச்சுருக்கேன் உங்களுக்காக. இது வேகிற வரைக்கும் நம்ம தேங்காய் அதெல்லாம் அரைக்கணும்ல, அதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். அப்போ சீக்கிரம் வெந்துடும். நம்ம மூடி போட்டுடலாம். இப்போ காய்கறி அவியலுக்கு அரைப்பதற்கு தேவையான பொருட்கள் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட ஒரு 3 பச்சை மிளகாயை ரெண்டு ரெண்டாக இது கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு 7-8 சின்ன வெங்காயம். நீங்கள் உள்ளி போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் இது கூட அந்த தேங்காயோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூடவே 1 டீஸ்பூன் சீரகமும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இந்த தேங்காயோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. தேங்காவை வந்து இப்படி நல்லா கொரகொரப்பாக அரைக்கணும், மையாக அரைக்கக்கூடாது. கொரகொரப்பாக அரைச்சா தான் இது அவியலுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காய் வெந்துருச்சான்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம், பார்த்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து காய் வந்து சூப்பராக நல்லா வெந்து வந்துடுச்சு. இடையில வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு போனேன். இப்போ நல்லா காய் வெந்து நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை வந்து போட்டுடலாம். இப்போ இந்த தேங்காய் விழுதை சேர்த்தாச்சு. இது கூடவே வந்து நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கணும். தயிர் வந்து ஆட் பண்ணாதான் இதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அவியலுக்கு. நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் ஆட் பண்ணி நல்லா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்று போல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வேக விட தேவையில்லை, ஒரு 2-3 நிமிஷம் இருந்தால் போதும் அடுப்பில். இப்போ வந்து கூட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த தேங்காயோட பச்சை வாசனை, உள்ளி சின்ன வெங்காயம் போட்டோம்ல அதோட பச்சை வாசனை, பூண்டோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போய் நல்லா கெட்டியாயிட்டு கூட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்து கொட்டிடலாம். தாளித்து கொட்ட விருப்பம் உள்ளவங்க வந்து தாளித்து போடுங்க. அப்படி விருப்பம் இல்லாதவங்க லாஸ்ட்டில் தேங்காய் எண்ணெயோ இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்காதவங்க நார்மல் குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். அதை சேர்த்து கிளறி விட்டு இறக்கிட வேண்டியதான். இப்போ வந்து நான் தாளிக்க போகிறேன். அதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு அதில் அடுப்பில் அதில் வந்து பேன் நல்லா ஹீட் ஆகிட்டு அப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் கோகோனட் ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற கோகோனட் ஆயில், சரியா? அதுக்கப்புறம் அதில் வந்து ஆயில் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கடுகு பொரிஞ்ச உடனே அதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு தாளித்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கடுகு உடஞ்ச உடனே அடுப்பை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தாளித்து கூட்டில் கொட்டிடலாம். இப்போ வந்து கல்யாண வீட்டு ஸ்டைலில் காய்கறி அவியல். இது வந்து கேரளாவிலையும் ஸ்பெஷல். இந்த அவியல் வந்து எல்லா காயும் போடுறதுனால இதில் வந்து சத்துக்கள்லாம் நல்லா எல்லா சத்துக்களும் இதிலேயே அடங்கிரும்.
இப்போ நம்ம வந்து தாளித்து போட்டுடலாம். தாளித்து போட்டாச்சு. இனி வந்து அதை மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கூட்டோட ஸ்பெஷாலிட்டியே வந்து கோகோனட் ஆயில் வந்து யூஸ் பண்ணுறது தான். அது குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். மற்ற வாசனை கலந்த கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போது சுவையான கேரளா ஸ்டைல் அவியல் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு, இது வந்து கல்யாண வீட்லேயும் ஸ்பெஷலாக வைப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கம கமன் வாசனையோட லாஸ்ட்டில் கொத்தமல்லி இலை தூவி இறக்கியாச்சு. இப்போ வந்து சூப்பரான கேரளா ஸ்டைல் அவியல் வந்து தயாராகிட்டு, இது வந்து இங்கே வந்து கல்யாண வீட்லேயும் ஸ்பெஷலாக வைப்பாங்க. சாம்பார் சாதத்தோடலாம் சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த கோகோனட் ஆயில் மிக்ஸ் பண்ணி செய்கிறது தான் வந்து இதோட அல்டிமேட்டே. நீங்களும் இதே மெத்தடில் தயிர் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் கெவின் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். என்னுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரணும்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
Thanks for watching. Bye.